இந்த பாரு, நான் சாப்பிட்டுட்டு துப்பி இருக்கேன் பாரு, சாப்பிட்டு துப்பி இருக்கேன் நான்.
எடுத்து போறீங்க?
எதுக்கு எடுத்து போடுற?
எதுக்கு எடுத்து போடுறீங்க? ஏன் இவ்வளவு கொட்டுறீங்க? எதுக்கு கொட்டுறீங்க? எடுத்து போறாங்கன்னு தானே சொல்றாங்க.
அது வியாபாரம் பண்ணக்கூடாது.
போலீஸ் கால் பண்ணிருக்காங்கல்ல.
நீ லாக் பண்ண.
என்ன பேசுறாங்க தம்பி?
லாக் பண்ண.
என்ன எல்லாத்தையும் எடுத்து போறீங்க?
மூடி வை, அப்புறம் எதுக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற?
இதுக்கு முன்னாடியே எடுத்து போட வேண்டியதானே?
கொடுப்பா, எல்லாம் வரியா வைய.
வர சொல்லுங்க.
உள்ள இருக்க எல்லாத்தையும் வர சொல்லுப்பா. வெளியில சாப்பிட மாட்டேங்கிறாங்க அவங்க. டேய் தம்பி,
கையில கொடுக்காதீங்க.
கொடுக்காதீங்க, தூக்கி போட்டு போயிருவாங்க.
அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஒன்னு எடுத்து வைங்க, வாங்கி வைங்க.
வாரு, நூல் நூலா வருது.
நூலா வருது. ஐயோ, என்ன பண்றீங்க? நீங்களே பாரு, நீ தான் எடுத்தா பாரு.
Food Safety அ கூப்பிடு, இத நீங்க சாப்பிடுவீங்களா, மோந்து பாருங்க என்று THEATRE கேன்டீன் ஊழியர்களிடம் கொந்தளித்த குடும்பம்.
Food Safety கூப்பிடு. இல்ல எல்லாம் குழந்தைங்க சாப்பிடுறாங்கல்ல ப்ரோ, நீங்க சாப்பிடுறீங்களா?
இரு, அவர் என்ன சொல்ற சார்?
நீங்க சாப்பிடுறீங்களா?
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க. நீங்க நோந்து பாருங்க. நான் போய் சொன்னா நோந்து பாருங்க. எப்படி வச்சிரு, நீ வச்சிரு. இல்ல கருகுனா
கருகல கருகல உள்ள சாப்பிட்டதே வள வளன்னு இருக்கு.
படம் பார்க்க வந்த இடத்தில் கெட்டு போன உணவுப் பொருட்கள் வழங்கியதால் பரபரப்பு.
கெட்டு போனதா பிரதர், கெட்டு போனதா அங்க தூக்கி எறிஞ்சிட்டீங்க.
சாப்பிட்டீங்களான்னு கேட்கலாமா?
இப்ப வாங்கிட்டு உள்ள போய் நிறைய பேர் போயிருக்காங்க. அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ஆக்ஷன் நீங்க என்ன எடுத்தீங்க? நீங்க நான் இப்ப நீங்க மாட்டக்கூடாதுன்னு தூக்கி கெட்டுட்டீங்க, கொட்டிட்டீங்க. கரெக்டா இல்லையா? கொட்டிட்டாங்க. இல்ல நீங்க இல்ல கொட்டிட்டாங்க.
கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் பகுதியைச் சேர்ந்த தீபன் என்பவர் செங்கல்பட்டு மேட்டுத்தெரு பகுதியில் உள்ள தனது மாமனார் வீட்டிற்கு வந்திருந்தார். அப்போது நேற்று இரவு அரசு மருத்துவமனை அருகே உள்ள திரையரங்கிற்கு குடும்பத்துடன் வந்து திரைப்படம் பார்த்துள்ளார். அப்போது இடைவேளையின் போது தீபன் தனது குடும்பத்தினருக்கு THEATRE கேன்டீனிலிருந்து சமோசா, பாப்கார்ன் உள்ளிட்ட தின்பண்டங்களை 1000 ரூபாய் கொடுத்து வாங்கியுள்ளார். தொடர்ந்து உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது அனைத்து உணவுப் பொருட்களிலிருந்தும் துர்நாற்றம் வீசியதாக கூறப்படுகிறது.
இல்ல அப்ப என்ன, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இப்ப நீங்க வியாபாரம் வேலை பார்த்து தானே இருந்தீங்க. இப்ப ஒருத்தர் வந்து கெட்டு போன மறுபடியும் வாங்கினவங்களுக்கு சொல்லிருக்கோம்.
இதெல்லாம் தப்பு ப்ரோ. சாப்பிடுற பொருள் குழந்தைங்களா சாப்பிடுது, ரொம்ப தப்பு.
இப்ப வாங்கிட்டு போனீங்க, நீங்க மறுபடியும் ரிட்டர்ன் சொல்லிருக்கலாம்ல.
என்ன
இது வாங்கிட்டு போனீங்க சாப்பிடாதீங்க, ரிட்டர்ன் கெட்டு போச்சு சொல்லிருக்கலாம்.
இதோ வராங்க பாரு.
படம் முடிஞ்சோடனே எப்படி?
இதனால் கெட்டுப்போன உணவுப் பொருட்களை சம்பந்தப்பட்ட கேன்டீனில் கொடுத்து அனைத்து பொருட்களும் காலாவதியாகி துர்நாற்றம் வீசி வருகிறது என்று கொந்தளித்தார். உணவுப் பொருட்களுக்கான பணத்தை தீபன் திருப்பி கேட்டுள்ளார். அதற்கு திரையரங்க கேன்டீன் ஊழியர்கள் அலட்சியமாக பதிலளித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த தீபன் மற்றும் அவரது குடும்பத்தினர் திரையரங்க ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக சம்பவ இடத்திற்கு வந்த செங்கல்பட்டு நகர போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தீபன் மற்றும் அவரது குடும்பத்தினரை சமாதானம் செய்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின் கலைந்து சென்றனர். இதனால் திரையரங்க வளாகத்தில் பரபரப்பு நிலவியது. தற்போது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது.
கொடுப்பா, எல்லாம் வழியா வைய.
வர சொல்லுங்க.
உள்ள இருக்க எல்லாத்தையும் வர சொல்லுப்பா வெளியில. சாப்பிட மாட்டேங்கிறாங்க அவங்க. டேய் தம்பி, அவங்க சாப்பிட மாட்டாங்க.
கொடுக்காதீங்க, தூக்கி போட்டு போயிருவாங்க. ஒன்னு எடுத்து வைங்க, வாங்கி வைங்க.
வாரு, நூல் நூலா வருது.
நூலா வருது. ஐயோ
என்ன நீ பண்றீங்க? நீங்களே பாரு, நீ தான் எடுத்த பாரு.
பிரதர், அத கையில வைங்க, கையில எடுங்க. போலீஸ் வர சொல்லியிருக்காங்க, போலீஸ் வர சொல்லியிருக்கேன். இப்போ கையில வைங்க. நூல் வருது, நூல் வருது. எங்க ஒரு பிரதர், இது நூல் வருமா? இது ஓவன்ல ஹீட் பண்ணா ரூம் நூல் வருமா? அது?
இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே. இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம். அவர்கள் விளக்கம் தந்தால் அதனையும் வெளியிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறோம்.